சிவமங்கலம் குமரா, இங்கு இதம் தெரிந்து பேசுங்கள், இங்கு இதமாயிருங்கள், இங்கிதம் தெரிந்திருங்கள். இங்கு தனி மனிதனின் தலையாய கடமை என வைக்கப்பட்டிருப்பது இங்கு இதமே கான் குமரா. இந்த களத்தின் இதத்தின் போக்கை தன் காணலால், சொல்லால், செயலால், சாதனையினால் துன்புறுத்தாது பார்த்து கொள்ளுதல். இந்த களத்திற்கு ஒரு இதம் இருக்கிறது. அந்த களத்தின் இதத்தை ஒரு காணலினாலோ சொல்லினாலோ செயலினாலோ சாதனையினாலோ சிதைக்காது பார்த்து கொள்ள வேண்டும். மனம் படைத்த மனிதனின் மாண்புமிக்க கடமையை கூறுகிறேன் குமரா, சத்தியம் சொல்கிறேன். இந்த களத்தினுடைய தன்மையை மனம் படைத்த மனிதனால் தான் இதம் செய்ய முடியும். அப்போ இங்கே ஒரு இதம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இல்லை, அவ்வளோதான். இங்கே இதம் தொலைத்தனர். ஏன் இதம் இவனுடையதுன்னா, கருவில் தோன்றின முதல் பொருளும் இறுதி வரைக்கும் நம்மளுடைய உயிர் ஆதாரமாக தன்னிலட்சி இயக்கத்தில் இருப்பதும் இதயம்தான் குமரா. அதனால தான் அதன் பேரை இதயம்னு வைத்தாங்க. இத இதயம், இதையை, இதத்தையும் அங்கே தான் வைத்தாங்க. உன் தாயையும் அங்கு தான் வைத்தார்கள். அதனால தான் தாய் எல்லா பிள்ளைகளுக்கும் இதமானவளாக இருக்கிறாள். அதனால தான் எல்லா பிள்ளைகளுக்கும் தாயை பிடித்திருக்கிறது. ஏன்னா இங்கு ஒரு ஜீவன் தோன்றுகிறது அப்படிங்கும் பொழுது அதனோடு சேர்ந்த பிள்ளைகளும் தோன்றும்.
இந்த பிழை, தவறு, குற்றம் இதெல்லாம் களத்தினுடைய கலை யதார்த்தமாக ஆயிடுச்சு, நிஜம் அது. அதனால்தான் பிள்ளை தெரிந்த இடத்தில் பிழைகள் தெரிவதில்லை அன்னைக்கு. இந்த உலகத்திற்கு பிழைகள் தெரிகிறது, அது ஒரு பிள்ளைதான் தெரியல. அதை தெரிந்தவள் அந்த தாயாக இருக்கிறாள். எந்த இதயத்திற்குள்ளும் ஒரு தாய் இருக்கிறாள். மறந்து விடாதீர்கள் மனம் படைத்த மனிதர்களே. ஏன்னா நீ தாய்மையினுடைய பரிசு தான் நீ. தாய்மை உணர் உணர்வு உனக்கு அந்நியம் இல்லை, மறவாதீர்கள். அப்போ நம்ம சொல்லால் இங்கே ஒரு இதம் கெடுது, நம்ம பார்க்குற பார்வையினால அந்த களத்தில் இருக்கிற இயல் இதம் கெடுகிறது, நம் சொல்லால் கெடுகிறது, செயலால் கெடுகிறது. எதனால் கெட்டாலும் நாம் பக்குவப்பட்டவர்கள் இல்லை. மனம்னா அதுக்கு பின்னாடி புனிதம்னு ஒன்று இருக்குது. மனிதம் புனிதம். மன இதம் அறிந்தவன் மனிதன். மறந்து விடாதீர்கள். எந்த உயிரையும் அரவணைக்க தெரிந்தவன், சிரிக்க சிந்திக்க அழத்தொழ தெரிந்தவன், இறைக்கிணை ஆனவன். அவ்வளோதான். இது ஒரு தற்காலிக இறை. ஆமாம், இப்போ நம்ம அந்த பக்கங்களை வருடுவதில்லை, திட்டமிட்டு இதம் கெடுக்கிறோம். அங்கே எதிராளி சூடு அடையணுங்கிறதுக்காகவே பேசுகிறோம். அவன் ஒரு ஒரு மன இறுக்க நிலையை அடையணுன்னே திட்டமிட்டே தொடுக்கிறோம். இதெல்லாம் மனிதனுடைய இயல்பு கிடையாது. இந்த புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி அதில் பிறந்து இழைத்து பெற்று வந்தோம் இந்த நரன் உருவை. இது ஒரு பரிசு என அளிக்கப்பட்டிருக்கிறது. உணவு சங்கிலியில் மன்னர்கள் இவர்கள். மண் தந்த மனிதர்கள் எல்லாமே மன்னர்கள் தான் அப்படின்றத புரிஞ்சுக்கணும் முதல்ல. ஏன்னா எல்லா உயிர்களும் அதனுடைய உணவு தேவைக்கான உணவு சங்கிலியில் இயக்கத்தில் இருக்கிறது, மனிதனை தவிர. அவ்வளோதான். அவன் உண்ணும் உணவை அப்பொழுதுதான் காணுகிறான். இங்கே ஆயிரம் கோடி ஒரு உணவானது. ஆயிரம் ஆயிரம் மனிதர்களுடைய வியர்வையும் ரத்தமும் உழைப்பும் கண்ணீரும் இருக்கு. அதெல்லாம் தெரியாது. முன்னாடி வைக்கப்பட்டு விட்டது உணவு, அதனுடைய முகவரியே நமக்கு தெரியாது. உழைக்காத நீ உண்ணும் உணவு உணவு இல்லை குமரா, அது பிச்சை எனக்கான் கூறினான் என் சத்குரு. சத்தியம் சொல்கிறேன். அப்போ விகாரத்தில் என்ன இருக்குது, விபரீதத்தில் என்ன இருக்குது? ஒரு மன உருக்கத்தில் தானே இருக்குது, அவ்வளோதானே. மனம் உருகினா தானே நம்ம உயிர் ஆனந்தத்தை அடைய முடியும். நம்ம இன்னும் உணர்வுகளில் காயாதிகள், இந்த உடலினுடைய இந்த சின்ன சின்ன தேவைகளுக்கான அந்த இயக்கத்தில் ஆக்கைக்கு இறை தேடி காக்கையை போல் வீழ்ந்தொழிந்து போகிறோம். அது இல்லை, நாம் இதம் செய்ய வந்திருக்கிறோம். ஒன்றால் சக ஜீவனுக்கு எவ்வளோ இதம் செய்ய முடியும், செய்யுங்கள், அவ்வளோதான். அந்த சிந்தனையில் இருக்கிறது. விகாரம் தவிர்த்துறது, விபரீதம் தவிர்த்துறது, அமர்க்கள போக்கை தவிர்த்துறது, களப்போக்கை தவிர்த்துறது. நமக்கு விரோதம் கிடையாது, துரோகம் கிடையாது, நமக்கு எதுவுமே கிடையாது. நம்ம இங்கே ஒரு நட்பின் பெயரால் வந்திருக்கிறோம், ஒரு சாந்தியின் பெயரால் வந்திருக்கிறோம், ஒரு சமாதானத்தின் பெயரால் வந்திருக்கிறோம், ஒரு சகஜத்தின் பெயரால் வந்திருக்கிறோம். இங்கே இருக்கிறது எல்லாமே சமாத்மம். குறைவு நிறைவு அப்படின்னு இல்லாமல் எல்லாம் சமமாக வைக்கப்பட்டிருக்கிறது, அவ்வளோதான். இங்கே யாரும் மிகப்பெரியவரும் இல்லை, யாரும் மிகச்சிறியவரும் கிடையாது, எல்லாம் சமம்தான். எல்லாம் ஜனன மரண பந்தத்திற்கு உட்பட்ட இங்கு களத்தில் தோன்றி இருக்கும் நீர்க்குமிழி இதற்கு முன்னும் இங்கு இருந்ததில்லை, இதற்கு பின்னும் இங்கு இருக்கப் போவதில்லை. இப்பொழுது அங்கு ஒரு மேடை, அங்கு ஒரு நடிகன், அவ்வளோதானே. இப்படி ஒரு அற்புத வாழ்வை நம்ம சித்தத்திலிருந்து இந்த விகாரத்தை அகற்றிட்டு நம்ம நமக்குள்ளார அமைந்து விடுதல் தானே அமைதி அடைவதற்கு ஒரு வழி. அமைதி கிட்டுமா? அமை அமை, அங்கு அமைதி கிட்டும். பொறுத்து முகர் பொறுத்து விட்டார், பொருந்து முகர் பொருந்து விட வேண்டியது, அவ்வளோதான். இதுதான் அது, நீ வேண்டி பெற்ற தேகம் இது, அவ்வளோதான். நீ எடுத்து வந்திருக்க. இதெல்லாம் அவனுடைய பிரதிகள். கோடி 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 முகங்களை உடையவன். ஒரு முகம் ஒரு முகத்தோடு பொருந்தாது, ஒரு குரல் ஒரு குரலோடு பொருந்தாது, ஒரு செயல் இன்னொரு செயலோடு பொருந்தாது, ஒரு ரேகை மற்றொரு ரேகையோடு பொருந்தாது. முழுக்க முழுக்க ஒவ்வொன்றையும் தனித்தன்மையின் பெயரால் நிலைநிறுத்திருக்கும் ஒரு தலைவன். தடயத்தை தொலைத்து விட்டு ஒரு தன்னிகரற்ற தலைவன் தரணியை தன் தலையால் தாங்குகிறான். அந்த உத்தமனின் மூல பதிவினுடைய மூல பிரதி நீ மறவாதே, அவ்வளோதான்.
அப்புறம் போயிட்டு கடவுளை காட்டுங்க, கடவுளை பாருங்க, அதெல்லாம் கடவுள் ஆகிறதெல்லாம் இல்லை, அது ஒரு வித்தை. நானா அது ஆகு வித்தை, அவ்வளோதான். நம்ம ஒரு இயல் ஓட்டத்தில் ஓட்டமாக பயணித்து கொண்டிருக்கிறோம். ஒரு நல்ல செயல்களை செல்கிறவனா நல்ல மனிதன் சொல்கிறோம். அந்த செயலே நிலைத்து இந்த ஜீவனை சக ஜீவனுக்காக்கி அதன் பெயரால் ஒரு நெடு வாழ்வு வாழ்கிறது தான் இறை வாழ்வு, தியாக வாழ்வு தான். தான் தியாகேசன் அப்படின்னு வைத்தான், நம் தலைவனை தான் வைத்தான். தியாக துருவம், தியாகராஜன், திருவுக்கு திருத்துவமும், குபேரனுக்கு குபேரத்துவமும், மாலுக்கு சக்கரமும், அர்ஜுனனுக்கு பாசுபதமும், எங்களுக்கு சிவஞானமும், எல்லா ஜீவனுக்கும் உயிரும் இங்கே அவைகளுடைய இன்று வழங்கப்பட்டிருக்கும் அந்த அடிப்படை வளங்கள்களுமே அந்த வார்கடல் உலகின் தலைவனால் தரப்பட்டது தான். அவனுக்கு ஒரு ஊர் இல்லை, பேர் இல்லை, நிறம் இல்லை, அங்கில்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லை, எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் ஒரு பரிபூரண ஆனந்தம். ஆனந்த நிலையில் இருப்பவர்கள் அறிகிறார்கள். அவனுடைய காட்சிக்கு தெரிகிறது. எவன் ஒருவன் எல்லாவற்றிலும் என்னையும் என்னை எல்லாவற்றிலும் காண்கின்றானோ அவனுடைய காட்சி இன்று நானும் நீங்குவதில்லை, அவனும் நீங்குவதில்லை. அவன் இதயத்து பொருளாய் நான் அங்கே ஆட்சி பெற்றிருக்கிறேன். கல்லை கண்டால் நாயகன் தெரியவில்லை, நாயகனை கண்டால் கல் தெரியவில்லை. இதுதான் தத்துவம், இதுதான் அந்த பழமொழி. இது பழமொழியான்னு கேட்குறேன், தத்துவ மொழி. அப்படியே இங்கே திருச்சிருச்சு பாருங்கள், கொச்சை உலகம். கல்லை கண்டா நாயை காணா, நாயை கண்டா கல்லை காணா. ஆனால் அது எவ்வளோ பெரிய மகத்தான வாசகம். கல் தெரிந்த இடத்தில் நாயகன் தெரிவதில்லை, நாயகன் தெரிந்த இடத்தில் கல் தெரிவதில்லை. அப்படியெல்லாம் சகதியாக ஆக்கிவிட்டோம், எச்சையா பிச்சையா லஜ்ஜையா ஆக்கிவிட்டோம். மலைக்காட்டில் உரை மலைக்கூடர்களாக இன்றைக்கி ஆகிட்டாங்க. ஏதோ உண்டு கண்டு கொண்டு மலம் கழிக்க வந்திருக்கோமா நம்ம? அதுதான் வாழ்வான்னு கேட்குறேன், அதுதான் பிரதானமான்னு கேட்குறேன். உன் மெய் அறிவின் பெயரால் நீ எந்த பெரிய வாழ்வு வேண்டுமானாலும் உன்னால் வாழ்ந்து விட முடியும். நிம்மதியை தேடி இந்த உலகம் போய்கிட்டு இருக்கு. நின் மதி தருவது தான் நிம்மதின்னு இந்த மதி உடை மனிதர்கள் எப்பொழுது உணர்வார்கள் குமரா? உன் மதியினுடைய வேலை அது. நின் மதி தருவது நிம்மதி. உன் அறிவு தான் உனக்கு நிம்மதியை தர முடியும். நீ பாட்டுக்கு ஒரு எல்லை இல்லாத ஆசையில், ஒரு எல்லை இல்லாத குறிக்கோள்களை வைத்துட்டு நம்ம பாட்டுக்கு இந்த உலகத்தை சித்திரவதை செய்துட்டு என்னமோ தன் பெரிய இவர் மாதிரி யார் நீ? காற்று கதவடைத்தால் நான்கு நாளிகையில் நாற்றம் பிடித்த தேகம் முடிஞ்சிச்சு. நாற்ற குடைக்குன்னா நல்ல முகவரி. உயிர் இருக்கும் வரைக்கும் குதூகலத்தில் அது இருக்கிற வரைக்கும் அதை விட்டுறது. இந்த உடல் ஆதிகள் பசி தாக சுக துக்கம் இருக்க அதையே பிரதானமாக வாழ்வா அந்த இயந்திரத்துக்கான வாழ்வே வாழ்ந்துட்டு அங்கே உள்ளே இருக்கும் உயிர் ஊராக இருக்குது ஒரு வாழ்வு வாழாமலே போயிடுறது. இது வெறும் வாகனம்னு என்ன, அதுக்கு தேவைப்படுறது மூலப்பொருள், அவ்வளோதான். அவன் உடலுக்கு தான் தேவை, அவன் உயிருக்கு அது தேவையில்லை. தான் உண்ணாது உறங்காது இருண்டாய் போற்றி என் தேவன் உண்டதும் இல்லை உறங்குவதும் இல்லை. நம்ம இந்த உடலை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். இன்னும் நானும் நான் சொல்லிட்டு இருக்கேன், என்ன நான் ஒரு துரும்பினுடைய ஓட்டம் நின்னா தெரியும், சாஞ்சா தெரியும், நீ வீழ்ந்தா தெரியும், நீ சவம் ஆனா தெரியும், நீ இங்கே படுநோயாளி ஆனால் தெரியும், நீ இவ்வளோ விபரீதத்திற்கு மத்தியில் நீ நல்லா தானே நடந்து வந்துட்டு போய்கிட்டு இருக்கிற. இவ்வளோ பெரிய வேலை இருந்துச்சுன்னா இவர் நானுன்னு சொல்லுவார். அப்போ அங்கே தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் உள்ளே இருக்குது, அங்கே இயக்கமாக இருக்குது. உன்னை வாழ வைக்கணும்னு அங்கே ஒன்று பெரிய போராட்டத்தில் இருக்குது. இந்த அண்ட பேரண்டம் தாங்கிறது, வர்றது போகிறது, சுழற்சியெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஒரு மனிதன் அந்த ஊன் உடலோடு அந்த உயிரோடு உணர்வுகளோடு உள்ளத்தோடு அந்த இயங்குகின்ற நடைமுறை வாழ்வியல் இயக்கம்தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய பேர் இயக்கம். மறந்து விடாதீர்கள். அதனால தான் ஒரு ஊசி முனை அளவு குருதியை செய்து விடவில்லை விஞ்ஞானம். மறந்து விடாதீர்கள் மனிதர்களே. இந்த விஞ்ஞானம் அதை தொடக்கூட முடியாதுன்னு சொல்கிறேன். அப்படி ஒரு அற்புதம். அவன் மூல பதிவினுடைய பிரதி இது. அதனால தான் அந்த விஞ்ஞானம் அப்படியே ஒரு வாரமும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆமாம், ஆனால் இந்த அறிவினாலே நீ எல்லாவற்றையும், மெய் அறிவினாலே எல்லாவற்றையும் அடைந்திட முடியும். இந்த மெய் அறிவினால நீ யாருக்கும் எதுவும் செய்திட முடியும். உன் தன்மை உனக்கு புரிஞ்சிடும். இங்கே ஒரு உனக்கு ஒரு இயல் ஆனந்தம், ஒரு இயல் ஞானம் உனக்கு புலப்பட்டுரும். அவ்வளோதான். கண்ணுக்கு கண்ணியம் வைத்து நாவிற்கு நாணயம் வைத்துட்டு நீ சத்தியமும் தர்மமும் என் இறை என்னுடைய இரண்டு பாகங்கள். அப்போ நான் என்னுடைய செயலிலும் எந்த சிந்தனையிலும் எந்த சொல்லிலும் செயலிலும் இந்த சத்தியம் தர்மம் அப்படின்ற மூலப்பொருள் நீங்கள் அதை பார்த்து கொள்ள வேண்டும். அது இருந்தபடியே அதன் பெயரால் உருவகப்படுத்தும் எதுவுமே நான் தொழும் இறைதான். எவன் ஒருவன் எல்லாவற்றிலும் என்னையும் என்னை எல்லாவற்றிலும் காண்கின்றானோ அவனுடைய காட்சி நின்று நான் மறைவதில்லை, அவனும் என் காட்சி நின்று மறைவதில்லை. அவன் இதயத்து பொருளாய் நான் அங்கே ஆட்சி பெற்றிருக்கிறேன். அவ்வளோதான். அது ஒரு ஏக வஸ்து.
இங்கே அதன் பெயரால் காணலாம் முடியும். உன் மெய் அறிவு வழிவிடணும் அதற்கு. அதனால் இதம் கெடாது பார்த்து கொள்வோம். என் குருநாதன் தான் சொன்னான், குமரா, ஒரு சபையில் நீ கூறும் உண்மையை ஏற்கும் பக்குவம் இல்லாதவர்கள் அல்லது அந்த உண்மையை கேட்டு இங்கே மனம் வலிப்பவர்கள் அந்த களத்தில் நீ கூறும் உண்மையும் தவறி காண் சொல்கிறார். நான் ஒரு உண்மையை அறிஞ்சு வைத்துக்கிட்டேன். ஆமாம், அது உண்மைதான், சத்தியம் உண்மை, வரலாற்று வரைவோலை உண்மை. ஆனால் அது ஏற்றுக்க தயாராக இல்லாத மனிதர்களுக்கு மத்தியில் அதை நான் சொல்லி அந்த மனத்திரிவு ஏற்பட்டு அதன் பெயரால் இறுக்கமும் சர்ச்சையும் ஏற்பட்டால் நீ செய்தது குற்றமே காணும். உண்மையை சொல்கிறது. அப்போ வாய்மை எனப்படுவது யாது யாதுன்னு சொல்கிறாங்கன்னா தீது இல்லாத சொல் தான், அவ்வளோதானே. உயிர் காக்கும் பொய்யும் மெய்யின்னு சொல்லப்படுது. அப்போ என்னன்னா இங்கே இதந்தான். ஏன்னா ஒரு அற்புதமான பிறவி இந்த மனித பிறவி பிறந்து விட்டார்கள், அவ்வளோதான். எத்தனை தடைகளை தாண்டி இந்த உருவம் இங்கே வந்து நிற்கும். ஒரு மனிதன் இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கான்னா எத்தனை மரணங்களை கடந்திருப்பான். மூலப்பொருளுக்கு தான் தெரியும் அந்த உண்மை. சத்தியம் சொல்கிறேன். தக்க தசமதி தாயோடு தான் படும் துக்க சாகர துயரிடை பிழைத்தோம். உங்கள் முதல் கல்வியிலிருந்து இங்கே விடாது தொடரும் வழி தானே உண்மை. அதனால் நம்ம இதை செய்வோம். அதாவது நீ விதைப்பது விளையும். நீ இதம் பெற வேண்டுமெனில் நீ இதம் செய்தே ஆக வேண்டும். ஏன்னா நீ இதம் இந்த சகத்திற்கு தருதல் என்பது ஒரு விதைப்பு, அதுதான் விளைச்சலாக வரும். அப்போ நம்ம இங்கே ஒரு இதம் தர்றோம் அப்படிங்கும் போது இந்த உலகம் அதை நமக்கு தராதுங்கிறது தான் சத்தியமான உண்மை. அதனால அதுக்கு பேர் புண்ணியம்னு வச்சான். ஏன் புண்ணியம்னா நீ செய்கிற ஒவ்வொரு புண்ணியத்திலையும் நீ அகம் புறம் புண் பட்டே தீருவாய். அது தியாகம். அது அதை நம்ம இந்த சகத்துக்கிட்ட எதிர்பார்க்க முடியாது, அது வியாபாரமாக போயிடும். அதனால தான் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதுன்னு சொன்னான். ஏன்னா உன்னோட இயல் கடமையை செய்ய விடாமல் தடுத்துரும். அற்புதமான வாழ்வு அளிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே சிவனை சிவனாய் அமர்ந்திருந்தார் அப்படின்னு நடமாடும் கோயில் நரனுருவில் என சுற்றி சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய வலிக்கும் அங்கே அதனுடைய ஆனந்தத்திற்கும் மூலமாய் அங்கே இறையே என் உயிர் போல அங்கும் ஒரு உயிரே ஆதாரமாய் இருக்கிறது. தான் சமாத்ம லோகம்.
அப்போ அங்கே கணக்குக்கு நமக்கு என்ன வருதுன்னா அவனே தான் கணக்கு, இறையே தான் கணக்கு. ஒரு மாணவனை குரு காண சொல்கிறான். குமரா, மாறுவேடம் பூண்டு அமர்ந்திருக்கும் மகேசனே மாணவன் எனக்கான் எச்சரிக்கை. அவன் அறியாமைக்கு தான் நீ குருவை தவிர அவன் உயிருக்கு நீ குரு ஆகவே முடியாது. மறந்து விடாதே குமரா, எச்சரிக்கை. ஒவ்வொரு ஜீவனை அணுகும் பொழுதும் இதை மறந்துடக்கூடாது. சும்மா நான் பாட்டுக்கு நாலு கற்றுக்கிட்டேன், நாளுக்கு அறியாதவர்களுக்கு விளக்கிட்டேன், உனக்கெல்லாம் கொம்பு முளைப்பதற்கெல்லாம் இல்லை. நீ எதையுமே அறிந்து வரவில்லை, எல்லாம் இந்த சகம் தந்தது. ஆமாம், நமக்கு அங்கே கணக்கு இருக்குது. எப்பொருள் யார் யார் வா கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு, எப்பொருள் எத்தன்மையதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அவ்வளோதான், அங்கே எல்லாமே நடக்கும். நீ அதை மெய்யாக எடுத்துக்க, அதுக்கு முன்னாடி நீ மெய்யா இரு, அவ்வளோதானே. அதனால் எந்தெந்த விதத்தில் சக ஜீவன்களுக்கு இதம் செய்ய முடியுமோ அவ்வளவு செய். ஏனெனில் அந்த இதம் உனக்கு கிட்ட இருக்கிறது. அவ்வளோதான். உனக்குள்ள ஆயிரம் வழி இருக்கும், ரணம் இருக்கும், எல்லாம் இருக்கும். அது காயம்னு பேர் வச்சுட்டான். இந்த உடலுக்கு காயம்னு பேர், மனதிற்கு அகாயம்னு பேர். அவ்வளோதான். இதற்கு ஒரு அளவு இருக்கும். உள்ளத்தில் இருக்க காயத்துக்கு அளவே இருக்காது, முடிவில்லாது சென்று கொண்டிருக்கும். அதை தவிர்க்க முடியாது. என் குருநாதன் சொன்னான், குமரா, இந்த தேவர்கள், இந்திராதி தேவர்கள் வாழ்வதற்காக அவர்கள் வேண்டி வந்தது அமிழ்தினை. ஏன்னா இங்கே வினைக்கு எதிர்வினை உண்டு. உயிர் காக்கிறது ஒன்று இருக்குன்னா அதுக்கு முன்னாடி இருக்கிறது உயிரை கொல்றது, உயிர் எடுக்கிறது. ஆமாம், அப்போ அது வருகிறது. அப்போ அதை உண்கிறான் ஒரு நஞ்சுண்டேசன். ஏன்னா அவன் எல்லா ஜீவனின் தலைவனாக இருக்கிறான். தலைமை சேவகன் அவன், தலைவன் சொல்கிறான். தலைமை பொறுப்பு அப்படின்னா தலைமை சிரமத்தை அங்கு சிரத்தையில் தாங்குவோம். அதனால தான் அதுக்கு பேர் சிரத்தைன்னு பேர் வச்சான். சிரத்தையோடு தான் சிரத்தை அடைய முடியும். ஆனால் சிரத்தை அடைவது அத்தனை எளிதானதில்லை. சிரத்தை உடையவன் தான் சிரத்தை அடைய முடியும். அப்போ நம்ம ஒரு அகவாழ்வு வெற்றி அடையணும் அப்படின்னா இந்த சகம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் காணலால் சொல்லால் செயலால் நமக்கு துன்பம் தரும்.
மாற்று இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் எதிர்வினை ஆற்றுவது நம் நோக்கமில்லை. நம்மளுடைய நேர் பயணத்தை கிடைமட்டத்துக்கு அழைச்சிட்டு போயிடும். ஆணி வேரை நோக்கி போய்கொண்டிருக்கிறாய். இங்கு ஆயிரம் சல்லி வேர்கள் பக்க வேர்கள் இருக்கிறது. ஆனால் அவர் அவைகளும் ஆணி வேரோடு தொடர்பு பெற்ற வேர்கள் தான். ஆனால் அது ஆழச் செல்வதில்லை, கிடைமட்டமாய் செல்கிறது. ஆனால் பயணம் தான். அது மாதிரி உன்னுடைய முடிவான பயணம் இங்கே மேலே இருந்து விடப் போகிறது. நீ ஆழச் செல்ல வந்திருக்கிறாய், ஆணி வேரை நோக்கி பயணத்தில் இருக்கிறாய். அதனால் இதை சொல்லியெல்லாம் புரிய வைக்க முடியாது. இதற்கு ஒரு குறைந்தபட்ச ஞானம் இருக்கணும், ஒரு அன்பு அடைஞ்சிருக்கணும், அமைதி அடைஞ்சிருக்கணும், ஆனந்தத்தை அடைஞ்சிருக்கணும். இந்த சகாதிகள், இந்த உடலாதிகள் இதெல்லாம் பெருசாக பிரதானம் நினச்சிட்டு இருக்கக்கூடாது. அவன் நம்மளை விட்டு வச்சிருக்கான். அந்த மீனவன் வலை விரிக்கும் பொழுது அகப்படுவான். இன்னும் முதிர்ந்த மீன், அந்த மீன், இந்த மீன் இந்த வலை பார்ப்பதில்லை. அந்த மீனவன் நம்மை விட்டு வைத்திருக்கிறான். எவ்வளோ நாளும் எவ்வளோ நாள் நம்ம இருக்க போகிறோம்னு நமக்கு தெரியாது. மறுகணம், மர்மம், மரணம் ரெண்டும் பொருந்தும் தானே. என்னத்தை போய் செய்ய போகிறோம்? நம்ம ஒரு இனிமையாக இருந்துட்டு போவோம், இங்கே ஒரு இதமாக இருந்துட்டு போவோம், இதை செய்வோம். உன் அறிவு பிரகாசத்தை கொண்டு போய் கொளுத்தி விடு அப்படின்னு எங்கள் குருநாதர் சொன்னான். சும்மா உன் அறிவு பிரகாசம் என்ன என்ன செய்யும்? அங்கே முதல்ல போய் காட்டும். அதை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் அவங்க வலிப்பார்கள், மனம் காயப்படுவார்கள். ஏன் அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு சாமானியமாக இருந்துட்டு போ, எந்த கிளர்ச்சியும் செய்யாத. அதெல்லாம் வேணாம், ஏமாற்று வேலை அதெல்லாம் பெரிய முகமூடி. அந்த முகமூடியெல்லாம் நம்மளால் சுமக்க முடியாது. நம்மளுடைய இயல் இன்பத்தை கெடுத்துரும். நம்ம ஒரு நம்மளோட ஒரு இயல் ஆனந்த வாழ்வை கெடுத்துரும். அன்றாடம் உறங்குறோம், உறங்குறோமா? மனசு உறங்குதா? நாளைய கடமைகளை, கடந்த கால காயங்களை, இதற்கான ஒரு வாழ்வே வாழ்ந்துட்டு நான் இன்று என்னோடய கடமைகளை முடிச்சுட்டு அப்படி நான் உறங்கும் பொழுது அப்படியே ஒரு மழலையை போல் உறங்கினேன். அப்படி மறுநாள் காலையில் அப்படியே அந்த விடியல் ஆனந்தத்திலிருந்து நான் எழுந்து நான் பட்டு இந்த சகத்தில் கலந்தேன்னு இருக்கா. மனத்தை வனமாக்கினான் மனிதன். பாவமாக இருக்கு, ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. வெறும் எண்ண முடிச்சுகளால் சித்த விரயத்தினால கண்டதை சிந்திச்சுக்கிட்டு, சிந்திக்க வேண்டியதை சிந்திக்காமல், ஒரு இதத்தை சிந்திக்காமல், இங்கே இதை செய்யணும் அப்படின்றத நினைக்காம, இவர் ஆனால் இவருக்கு வேணும், எப்படி கிடைக்கும்? விதைச்சா தானே கிடைக்கும். இதத்தை விதைத்து வையுங்கள், அதே இதம் உங்களுக்கும் கிட்டும். சிவமங்கலம்.